رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? அல்லாஹ் எதற்காக கிப்லாவை நிர்ணயித்தான்? இதுக்கான ஆன்சர், யார் தூதரை பின்பற்றாமல் குதிங்கால்கள் மீது பின்திரும்பி செல்கிறார்கள் என்பதை அறிய. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு ஒரு விஷயம் மற்றும் விட வேண்டிய ரெண்டு விஷயங்கள், இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்க்கு இது யூஸ் ஆகும். இது நீங்கள் சரியாக கடைப்பிடிச்சிட்டு வந்தால் இந்த உலகத்தில் உங்களை விட பாக்கியசாலி யாருமே இல்லை. உங்களைப் போல வசதியானவங்க, உங்களைப் போல சந்தோஷமானவங்க நிச்சயம் யாரும் இருக்க முடியாது. வாழ்க்கையோட படித்தரங்களில் எவ்வளவு லாஸ்ட்ல நீங்கள் இருந்தாலும் இதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தால் நம்பர் ஒன் இடத்துக்கு வந்துடுவீங்க. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் கொஞ்சம் மெனக்கெட்டு இதை ஃபாலோ பண்ணால் எதிர்பாராத மாற்றத்தை காணலாம் இன்ஷால்லா. ஃபஸ்ட்டு நாம் விட வேண்டிய அந்த விஷயங்களை பற்றி சொல்கிறேன். முதலாவது எக்ஸ்பெக்டேஷன், அதாவது எதிர்பார்ப்பு. எதிர்பார்ப்பை குறைச்சிக்கணும். எதிர்பார்ப்பு ஓவராக இருந்தால் எவ்வளவு பெரிய வெற்றி நமக்கு கிடைத்தாலும் அதில் ஒரு ஏமாற்றம் நமக்கு கிடைக்கும். எதிர்காலம் நம்ம கிட்ட இல்லை. சில விஷயங்கள் நம் வாழ்க்கையில் நடந்தால் நன்றாக இருக்குமே என ஆசைப்படலாம். இப்படிதான் நடக்கணும் என எதிர்பார்க்க கூடாது. சில காரியங்கள் வெற்றியடைய நம்மால் முடிந்த முயற்சிகளை செய்துவிட்டு அல்லாஹ்வின் பொறுப்பில் விட்டுவிட வேண்டும். உங்களுக்கு அது நலவாக இருந்தால் நிச்சயம் அல்லாஹ் உங்களுக்கு அதை கொடுப்பான். அப்படி கிடைக்காவிட்டால் நினைத்து கொள்ளுங்கள், இதைவிட சிறந்ததை அல்லாஹ் நமக்கு தரப்போகிறான் என. உங்ககிட்ட எதிர்பார்ப்பு நிறைய இருந்துச்சுன்னா இப்படி சொல்ல மாட்டீங்க, சோர்ந்து போயிடுவீங்க. உங்க வாழ்க்கையில நிறைய நேரங்களை சில விஷயங்களை பார்த்துருப்பீங்க. ஒரு விஷயத்தை நாம ரொம்ப எதிர்பார்த்து காத்துட்டு இருப்போம், அது நடக்காமல் போய்விடும். அந்த நேரத்தில் சோகமா ஆயிடுவோம். சில நேரங்கள்ல நாம கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் நமக்கு கிடைக்கும். அதனுடைய சந்தோஷம் எல்லை இல்லாதது. அப்படி எல்லை இல்லாத சந்தோஷம் நமக்கு எப்பவும் கிடைக்கணும்னா ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க, ஃப்ரீயாக விடுங்க. அல்லாஹ் பார்த்துப்பான் என்ற ஒரு எண்ணம் மட்டும் இருக்கணும். நம் எதிர்பார்ப்பையும் தாண்டி ஒரு அற்புதமான வாழ்க்கையை நிச்சயம் நமக்கு அல்லாஹ் தருவான். அடுத்து நாம் விட வேண்டிய இரண்டாவது விஷயம் கம்பேரிசன், அதாவது மற்றவங்க கூட ஒப்பிடுறது.
அவங்க நல்லா இருக்காங்க, நல்ல வேலையில் இருக்காங்க, சொந்த வீடு இருக்குது, அவங்க கிட்ட கார் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, நம்மக்கிட்ட ஒன்றும் இல்லையே சொல்லி ஒவ்வொரு விஷயத்திலும் மற்றவங்களை நாம் கம்பேர் பண்ணால் கண்டிப்பாக ஏமாற்றம் தான் கிடைக்கும். நமக்கு அல்லாஹ் கொடுத்த நியமத்துகள் எதுவும் நமக்கு தெரியாமல் போய்விடும். இதன் காரணமாக அவனுக்கு நாம் நன்றி செலுத்த மாட்டோம். அல்லாஹ்வை மறந்தவர்களாக நாம் மாறிடுவோம். எவ்வளவு உங்ககிட்ட இருந்தாலும் மற்றவங்களை பார்த்து நீங்கள் கம்பேர் பண்ண ஆரம்பிச்சா கண்டிப்பாக உங்ககிட்ட அந்த மனநிறைவு வராது, சந்தோஷம் காணாமல் போய்விடும். அப்படி நீங்கள் கம்பேர் பண்ணணும்னு நினச்சா உங்களை விட கீழே இருக்கிறவங்க, அதாவது வசதி, அந்தஸ்து, அழகு சொல்லி ஒவ்வொரு விஷயத்திலும் உங்களை விட குறைவாக இருக்கிறவங்களை பார்த்து கம்பேர் பண்ணுங்க. அவங்கள விட அல்லாஹ் நம்மை அழகாக படைத்துள்ளான், நல்ல வேலையை கொடுத்துள்ளான், வாடகை வீடாக இருந்தாலும் நமக்கென ஒரு வீடு இருக்கே, அவங்க கிட்ட இல்லாத தொழுகை நம்ம கிட்ட இருக்கு சொல்லி இப்படி கம்பேர் பண்ணி பாருங்க. உங்ககிட்ட எவ்வளவு பாசிட்டிவ்ஸ் இருக்கு, எவ்வளவு நியமத்துகளை அல்லாஹ் தந்துள்ளான் என்பது புரியும். இதன் காரணமாக மனநிறைவு ஏற்படும். அல்லாஹ்விற்கு அதிகமாக நன்றி செலுத்துவோம். இப்படி அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த செலுத்த அல்லாஹ் இன்னும் அதிகமாக கொடுப்பான். அதனால வாழ்க்கையில முன்னேறி போகணும்னு நினைக்கிறவங்க எக்ஸ்பெக்டேஷன், கம்பேரிசன் இந்த ரெண்டு விஷயங்களை விட்டுடுங்க. நாம இறுக பிடிக்க வேண்டிய விஷயம் ஒன்று என்னன்னா தவக்கல், அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தல். அல்லாஹ்வை நம்புகிறவர்களை அவன் ஒருபோதும் கைவிட மாட்டான். உங்களால் முடிந்த முயற்சிகளை செய்யுங்க. அவனிடம் பொறுப்புகளை ஒப்படைத்து நம்பிக்கை வைங்க. உங்கள் ஒவ்வொரு காரியத்திலும் வெற்றி கிடைக்கும். மனநிறைவான, சந்தோஷமான, ரஹாத்தான, பரக்கத்தான ஒரு வாழ்க்கை வாழலாம் இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அமைத்து தருவானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். மனிதர்கள் நிற்பதில் வரம்பு மீறாது இருப்பதற்காக அல்லாஹ் எதை படைத்தான்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.